நம்ம இந்த வீடியோவில் முருங்கைக்காய் சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொஞ்சம் துவரம் பருப்பில் தண்ணி சேர்த்து நல்லா கழுகி க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. தேர்ட்டி மினிட்ஸ் கழித்து கொஞ்சம் பூண்டும் சீரகமும் சேர்த்து ஆறு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. பருப்பு எனக்கு ஆறு விசிலில் நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு விசில் வச்சுக்கோங்க. ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலரில் ஆகணும், அது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளியை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு குலைவாக வர்ற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் முருங்கைக்காய் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மசால் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ வேக வச்சிருந்த பருப்பையும் தண்ணியும் சேர்த்து சேர்த்துக்கோங்க. sambar கொதிக்க ஸ்டார்ட் ஆனதும் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடிக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம முருங்கைக்காய் சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.